ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025லேருந்து 2027 வரையும். இந்த சனி பெயர்ச்சி இப்போ 2025 நடக்கிற சனி பெயர்ச்சி எல்லா பலன்களும் எப்படின்னா ராசியை வச்சு சொல்கிறாங்க. ராசியை வச்சு பலன்கள் சொல்கிறது சரியாக தான் வருது. அந்த பலன்களும் ஓரளவுக்கு சரியாக இருக்கும். ஆனாலும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவர்களுடைய பலன்கள் முழுமையாக வரணும் அப்படின்னா சுய ஜாதகத்தில் வரும். ஆனால் இன்னும் கூடுதலாக நம்ம பலன்கள் ஒரு ஜாதகருக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு திசா புத்தி என்ன நடக்குதோ அதை அனுசரித்து தான் கோச்சார பலன்கள் அவங்களுக்கு நடக்கும். ஒவ்வொரு கிரகமும் கோச்சாரத்தில் எந்த நிலையில் இருக்கோ அந்த பலன்களை கொடுக்கணுன்னா திசா புத்தி என்ன நடக்குதோ அந்த திசா புத்தியை அனுசரித்து தான் அந்த கோச்சார கிரகங்கள் பலன்களை கொடுக்க முடியும். அதனால் நான் ஒரு இந்த பலன்களை ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு திசா புத்தி இருக்குது. அதுபோல் சூரியன்லேருந்து 9 கிரகத்துக்கும் திசாபுத்தி என்ன திசாபுத்தி நடக்குதோ அந்த திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுக்கு கோச்சார ரீதியாக இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ சனி பெயர்ச்சி தான் கிடையாது, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பயிற்சிகள் நம்ம அதிகம் கவனிக்கிறோம். ஏன்னா இது வருட கிரகங்களாக இருக்கிறதுனால. இதே போல் மாத கிரகங்களுக்கும் அந்த கிரகங்கள் கோச்சார ரீதியாக வரும்போது திசா புத்தியை அனுசரித்து தான் பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திசா புத்தி நல்ல நிலையில் இருந்தாலும் கோச்சார ரீதியாக கிரகங்கள் நல்ல நிலையில் அமைஞ்சிருந்தால் நல்ல பலன்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும் ஜாதகருக்கு. ஒரு ஜாதகத்தில் நம்ம கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களில் சனி பயிற்சியை அதிகம் கவனிக்கிறோம். இப்போ சனி பயிற்சி வரும்போது அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தமாச சனி இதெல்லாம் வந்தால் ஒரு பயம் இருக்குது. இந்த மாதிரி சனி பகவான் பயிற்சியாகி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவாரோ அப்படின்னு எல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் திசா புத்தியை நம்ம பார்க்கணும். அதனால தான் ஒரே வீட்டில் சிலருக்கு ஏழரை சனி நடக்கும், இன்னொருத்தருக்கு அஷ்டம சனி நடக்கும். பார்த்திங்கன்னா இல்லை ஒரே வீட்டில் ஏழரை சனி நடக்கிற ரெண்டு பேர் இருக்கலாம். அதே மாதிரி அஷ்டம சனி நடக்கிறவங்களும் இருக்கலாம். இதில் ஒருத்தருக்கு நல்ல பலன்களாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பலன்கள் சரியில்லாமல் கஷ்டத்தை கொடுக்கும். இது ஏன் நடக்குது அப்படின்னா திசா புத்தி தான் காரணம். ஒருத்தருக்கு நல்ல திசா புத்தி போயிட்டுருக்கோம், அந்த திசா புத்தி நடக்கும்போது பாதிப்புகள் குறைச்சி தான் நடக்கும். அதே போல் அந்த திசா புத்திக்கும் அந்த ஏழரை சனியோ அஷ்டம சனியோ பாதிப்பை கொடுக்குற நிலையில் இருந்தால் அந்த பாதிப்பை கொடுக்கும், இல்லைன்னா பலன்கள் வந்து மாறுபட்டு தான் நடக்கும். இப்போ இந்த சனி பயிற்சிக்குள்ள வந்து செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுன்னா, செவ்வாய் திசை அப்படிங்கிறதுல செவ்வாயோட காரகத்துவம், செவ்வாயோட ஆதிபத்தியம், காலபுருஷ தத்துவப்படி தான் இதில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் கிரக நிலைகள் லக்னம்லாம் மாறிடும். அப்படி இருந்தும் ஓரளவுக்கு சரியான பலன்களை கொண்டு வர்றதுன்னா செவ்வாயோட வீடு காலபுருஷனுக்கு முதலிடம், அதாவது லக்னமாக வரும். இன்னொரு வீடு எட்டாம் இடமாக வரும். அப்போ உங்களுக்கு கோச்சார் ரீதியாக இப்போ சனி பயிற்சியில் சனி பகவான் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அல்லது பாதிப்பான நிலைகளில் சனி பகவான் இருந்தார்னா இந்த ஜாதக செவ்வாய் திசை நடக்கும்போது லக்னம் பாதிக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து முதல் இடத்துக்கே வர்றாரு, லக்னத்துக்கு வர்றாரு, அதே போல் எட்டாம் இடத்துக்கும் வர்றாரு. அப்போ லக்னம் பாதிக்குதுன்னா அவருடைய மொத்த செயல்பாடுகளும் பாதிக்க தான் செய்யும். இதுவே அவருக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இல்லை பாதிப்பான நிலையில் சனி பகவான் இல்லைன்னா அவருக்கு அது யோகமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். அதே போல் சனி பகவான் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த சனி பகவான் வந்து பாதிப்புன்னா உடம்புல காயம், அடிப்படுறது, சில பேருக்கு கஷ்டங்கள், கடன், வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சனி திசை இந்த சனி பயிற்சியில் இந்த செவ்வாய் புத்தி நடக்கும் காலங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுவே செவ்வாய் திசை நடந்து அவங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் நல்ல நிலையில் இருந்துட்டாருன்னா இதுவே யோகமாக அவங்களுக்கு நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், எதிர்பாராத பணங்கள் கிடைக்கும். அதே போல் சனி பகவான் வந்து செவ்வாய் திசை, இப்போ செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு சனி பகவான் எப்படி அமைவார்னா எட்டாம் இடத்துக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வருவார். ஒரு செவ்வாய் இருக்கிற ஸ்தானத்துக்கு இன்னொரு செவ்வாய், அதாவது மேசத்தில் இருக்க செவ்வாய்க்கு 10, 11க்கு வருவார். இதுவே விருச்சிகத்தில் இருக்க செவ்வாய்க்கு வந்து 3, 4ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ ஏழரை சனி நடக்குதோ அஷ்டம சனி நடக்குதோ பாதிப்பான நிலையில் சனி பகவான் இருந்தார்னா இந்த செவ்வாய்க்கு வந்து 10ஆம் இடம் 11ஆம் இடமாக அந்த சனி பகவான் அமையிறதுனால எப்படி பலன்கள்னால், தொழில் ரீதியாக பாதிப்பு இருந்ததுன்னா, சனி பகவானால் கோச்சாரத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா தொழில் பாதிப்பு, வியாபார பாதிப்பு, வேலையில் பாதிப்பு இருக்கும். அதே போல் வருமானத்தில் பாதிப்பு இருக்கும். வருமானம் கிடைக்கிறதுலையோ இல்லை தொழில் வியாபாரத்தில் நஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே சனி பகவான் பாதிப்பு இல்லாமல் இருந்தார்னா கோச்சார் ரீதியாக உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கலைன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். மிக உச்சத்தை தொடுற மாதிரி இருக்கும். லாபங்களை அதிகரிக்கும், சேமிப்பு உயரும். ஏன்னா செவ்வாய் வந்து சேமிப்பையும் கொடுக்குறவர், அதிக அளவு லாபத்தையும் கொடுக்குறவர். அதனால் லாபங்களையும் கொடுத்துருவார். அதே போல் இன்னொரு வீடான விருச்சிகத்துக்கும் செவ்வாய் இருக்கார். உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்து பாதிப்பு இல்லாமல் சனி பகவான் இருக்கும்போது சகோதர வகையில் நல்ல ஒரு உதவி கிடைக்கும், முன்னேற்றம் உண்டாகும். ஏன்னா 3 நாளுக்கு வருவார். சொத்து சுகங்கள் வாங்குகிற யோகம் வந்துடும். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். கல்வியில் உயர்வு இருக்கும். இடப்பயிற்சி இருக்கும். புதுசாக வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி திடீர்னு யோகங்கள்லாம் கொடுக்கும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பகை கிரகங்களாக இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியாக மிக யோகமான பலன்களை செய்வாங்க. அதே போல் சனியும் செவ்வாயும் சம்பந்தப்படுறது ஜாதகத்தில் இல்லைன்னா கூட இப்போ செவ்வாய் திசை நடந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சனி பெயர்ச்சி காலங்களில் சனி பகவான் வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இந்த மாதிரி பாதிப்பான நிலை இருந்ததுன்னா உங்களுக்கு குலதெய்வ கோயில் ஏதோ பிரச்சனை ஆகும். அதே போல் காவல் தெய்வங்களில் ஏதாவது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். காவல் தெய்வங்கள் விஷயங்களில், சிறு தெய்வங்கள் விஷயங்களில். இதுவே உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி இல்லாமல் சனி பகவான் நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் உங்களுக்கு ஜாதகத்தில் இருந்துட்டார்னா இப்போ செவ்வாய் திசை நடக்கும்போது இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் குலதெய்வத்தினால உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். சிறு தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யும். காவல் தெய்வங்களுக்கும் உங்களுக்கு நிறைய உதவிகள், அதாவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு சாதாரண மக்களால் அதிகமான அளவுக்கு நன்மைகள் நடக்கும். செவ்வாய்ங்கிறது சொத்து சுகங்களை, வீடு மனை இதெல்லாம் சொல்லக்கூடியது. வாகனத்தை கூட செவ்வாயை வச்சே நம்ம சொல்லலாம். இந்த வாகனம், சொத்து சுகம், மனை இந்த விஷயங்கள் சாதாரண மனிதர்களால் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனால இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு செவ்வாய், ஏன்னா சனி பயிற்சிங்கிறது வந்து ஒன்று பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா பாதிப்பு இல்லாத நிலையில் தான் இருக்கும். எப்போவுமே சனி பகவானோ மற்ற கிரகங்களோ அப்படி தான். சனி பயிற்சியில் நீங்கள் பார்க்குறது எப்போவுமே ஏழரை சனி இருக்கா, அஷ்டம சனி இருக்கா, கண்டக சனி இருக்கா, அர்த்தமாஷ்ட சனி இருக்கான்னு தான் பார்க்குறோம். அது ஏன்னா பாதிப்பை கொடுக்குற காலங்களாக இருக்கிறதுனால அதை குறிப்பாக நம்ம கவனிச்சிட்ருக்கோம். அதே போல் பாதிப்பு இல்லாத நிலைகளில் இப்போ செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு மிக நல்ல பலன்கள், அதாவது சொத்து சேர்க்கை, வண்டி வாகனம் வாங்குறது, இடம் கட்டடம் கட்டுறது, புதுசாக வீடு வாங்குறது, புது வீட்டுக்கு குடி போகிறது, அதே போல் பெரிய அளவுக்கு சில பேருக்கு அதிகாரமாக பதவி கிடைக்கிறது. ஏன்னா செவ்வாய் அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதிக அளவு சேமிப்பு, பாதுகாப்பு, வாழ்க்கைக்கான பாதுகாப்பு கிடைக்கிற அளவுக்கு பணம் சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செவ்வாய் திசை நடப்பவங்களுக்கு நடக்கும். இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி பாதிப்பாக இல்லாமல் இருந்ததுன்னா செவ்வாய் திசை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் திசை நடந்து ஏற்கனவே ஏழரை சனியிலேருந்து விடுபட போகிறவங்களுக்கு நான் சொல்கிற பலன்கள் நல்ல பலன்களாக தான் உண்டாகும். அதே போல் அஷ்டம சனியிலேருந்து விடுபடுறவங்களுக்கு அவங்களுக்கு செவ்வாய் திசை நடந்து அதுக்குள்ளே இவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த பயிற்சிக்கு அப்புறம் மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக கோச்சார ரீதியாக ஒரு கிரகம் வந்து மோசமான பலன்களை கொடுக்குதுன்னா அந்த நேரத்தில் எந்த மாதிரி மோசமான பலன்களை கொடுக்கும்னா அந்த திசை எந்த திசை நடக்குதோ அந்த திசையோட கிரகத்தோட காரகத்துவமாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதை வச்சு தான் அந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் வந்து ஒரு ஜாதகருக்கு மோசமான பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் அதே ஜாதகருக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்கும்போது என்ன கிரகம் திசை நடத்துதோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தில் மிக யோகமான நல்ல பலன்களை கொடுக்கும். இது சுயஜாதகத்தில் பார்க்கும்போது அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்கூட அந்த வீட்டு அமைப்பை சேர்ந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே போல் செவ்வாய்ங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தை சொல்லுது, கணவனை சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால் இந்த சனி பயிற்சியில் இந்த நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சிருக்கும், அஷ்டம சனி முடிஞ்சிருக்கும். சனி பகவானோட பாதிப்புகள்லேருந்து விலகி இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து அமையும். அதே சமயத்தில் ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையும். திருமண வாழ்க்கையிலிருந்த பிரச்சனைகள் விலகும். அதே போல் செவ்வாய் திசை நடப்பவங்களுக்கு இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் தகுந்த முறையில் ஜாதகத்தை பார்த்து அதுக்கான வழிபாடுகளை செஞ்சால் பாதிப்புகள் வந்து அது குறையும் அப்படிங்கிறதோட நிவர்த்தி ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.